பரியேறும் பெருமாள், கர்ணன் படமெல்லாம் எடுத்த மாரி செல்வராஜ் இருக்கார்ல, அவரு நம்ம விக்ரம் சாரோட பையன் துருவ் விக்ரம ஹீரோவா போட்டு ஒரு படம் பண்ணியிருக்காரு. படத்தோட பேரு பைசன் காளமாடன். படம் இந்த தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. சரியான போட்டிக்கு நடுவுலையும் படம் நல்லா போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாஸ் படத்தை தயாரிச்சது நம்ம பா ரஞ்சித் சாரோட நீலம் ஸ்டூடியோஸும் கூடவே அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற கம்பெனியும் சேர்ந்துதான். ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் இணைஞ்சாலே படத்துல சமூக அரசியல் பத்தி அழுத்தமா இருக்கும்னு தெரியும்ல. இது சும்மா வழக்கமான கதை இல்லைங்க. தூத்துக்குடியில இருந்த மணத்தி கணேசன்னு ஒரு கபடி வீரர் அர்ஜுனா விருது வாங்கினாராம். அவருடைய நிஜ வாழ்க்கையை தான் அடிப்படையா வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காராம் மாரி செல்வராஜ். கபடி வீரர் ஆகிறதுக்கு ஒருத்தன் எவ்ளோ கஷ்டப்படணும், சமூகத்துல என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கணும்னு ரொம்ப எமோஷனலா எடுத்திருக்காரு. துருவ் விக்ரம் கூட அனுபமா பரமேஸ்வரன், லால், ரெஜிஷா விஜயன், பசுபதி, கலையரசன் மாதிரியான முக்கியமான ஆர்டிஸ்ட் எல்லாம் நடிச்சிருக்காங்க. மாரி செல்வராஜோட படங்கள்னாலே ஆர்டிஸ்ட் எல்லாரும் அவங்க கேரக்டருக்குள்ளேயே வாழ்வாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ மாரி செல்வராஜ் என்ன சொல்றாருன்னா, தென் தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்களோட மனச மாத்தணும், ஒரு நல்ல வழிய காட்டணும், அதுதான் இந்த படத்தோட நோக்கம்னு சொல்லியிருக்காரு. துருவ் விக்ரமும் இந்த படத்துக்காக கபடியெல்லாம் கத்துக்கிட்டு வேற லெவல்ல நடிச்சிருக்காராம். இன்னும் படம் பார்க்கலனா கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. அப்புறம் நமக்கு படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.